தினகரன் சிவலிங்கம் இயக்கத்தில் நீலம் புரொடக்ஷன் மற்றும் பலூன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பாட்டில் ராதா. இந்த படத்துல குரு சோமசுந்தரம், சஞ்சனா நடராஜன், ஜான் விஜய் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பாட்டில் ராதா திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் படத்தின் ஆர்ட் டைரக்டர் ராஜா அவர்களை. இந்த படத்துக்கு செட்டு போடுறது ஈஸியா கஷ்டமா அப்படிங்கிறது நீ தான் வந்து சொல்லணும்.
இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ரஞ்சித், தினகர் ரொம்ப முக்கியம். ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது எனக்கு. இது உள்ளே வரதுக்கு காரணமே அவங்க ரெண்டு பேர் தான். இந்த படத்தை பற்றி பேசினா அந்த படம் அடிஷனுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிற இந்த படம் இயக்குனர் தினகர் வந்து இந்த படத்தை பற்றி ஒரு அடிஷனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபேமிலியை பற்றியான ஒரு கதைக்களத்தை எடுத்திருக்காரு. அது கூட நான் இந்த படத்தோட என்னோட உழைப்பும் இதில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட சேர்ந்து நான் கூட்டோடு இருக்கிறத ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுவும் நீலம் ப்ரொடக்ஷனோடு சேர்ந்து இந்த படத்தில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு ரைட்டருக்கு அப்புறம் இந்த படம் ரெண்டாவது படம் எனக்கு நீலம் ப்ரொடக்ஷனில். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து குரு சோமசுந்தரம் சார் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். இந்த படத்துக்குள்ளே அவர் ஒரிஜினல் அந்த கேரக்டராகவே அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணியிருப்பார். அப்புறம் சஞ்சனா அவங்களும் அந்த ஸ்லாங்ல அவ்வளோ அழகாக அடிக்கடி அந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என் தாலியை கொத்தார்த்துன்னு போயிட்டேன்னு ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதில் ரொம்ப சூப்பராக ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற அந்த வலியை அவ்வளோ வருத்தத்தையும் அவ்வளோ அழகாக அதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. பாரி, அதே மாதிரி பாரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கான். ரொம்ப ரொம்ப லைவாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காப்புல. அப்புறம் ரூபேஷ் கேமராமேன் ரூபேஷ் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான் அந்த படத்துக்குள்ளே. ரொம்ப மினிமல்ஸான ஒரு லைட்டுக்குள்ளே ரொம்ப அழகாக இந்த படத்தை நம்ம பண்ணி கொடுத்த அந்த செட்டுக்குள்ளே என்ன அழகாக பண்ணணுமோ, என்ன மூடுக்குள்ளே ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக ரூபேஷ் பதிவு பண்ணது. ரொம்ப சூப்பரான ஒர்க் அதெல்லாம். அடுத்தபடி இப்போ மேடையில் வந்திருக்க அனைத்து பெரிய இயக்குநர்கள் மத்தியில் இந்த இடத்துல நான் உட்காந்து வந்து நிற்கிறதுக்கான ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பேசுறது தடுமாட்டம் பாருங்க. நான் அவ்வளோ பெரிய இயக்குனர் எதில் இருக்கிறன்ற போது எனக்கு ஒரு இந்த மேடை வந்து எனக்கு கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா மேடையில் கிடைச்சி வந்து ரஞ்சித்தோட இடமா தான் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ஒரு 5 படம் பண்ணியிருக்கேன். அந்த 5 படம் பண்ணாலும் கூட எனக்கு என்னை கூப்பிட்டு நிற்க வச்சு மச்சான் ரஞ்சித் மட்டும்தான். ரொம்ப அதில் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் வணக்கம். Thank you.
அழைக்கிறோம். விளிம்பு நிலை மக்களின் வியர்வை துளிகள், கலையின் விலை பேசும் கரிசல் காட்டு கதை, நாட்டுப்புற கலைஞரின் வாழ்வாதாரத்தை சொன்ன ஜமா இயக்குனர் பாரி இளவழகன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம யாரை பார்த்து சினிமா கற்றுக்கிட்டோமோ, யாரை பார்த்து இயக்குனர் ஆகணும், நடிகன் ஆகணும்னு நினச்சோமோ, அவங்க எல்லாருமே இங்கே இடத்துல ஒரே இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த மேடை மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் எத்தனை மேடை ஏறினாலும் அந்த அனைத்து மேடைகளும் வந்து தினகரன் சிவலிங்கம் அவருக்கு நான் நன்றி சொல்கிற மேடையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கும் ஜமா பண்ணுறதுக்கும் முக்கியமான காரணம் வந்து தினகர் சார் தான். லைஃப்பில் என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னும் போதெல்லாம் வந்து நமக்கு ஒரு டார்லிங் ஏஞ்சலாக லைஃப்பில் அவர் எப்பயுமே வந்திருக்காரு. 2013 ஆக்டிங் கிளாஸில் இருக்கும்போது என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் நடிக்க போகிறேன்னு சொன்னப்போ ஒரு அண்ணன் வந்து சொன்னார், என்னடா நடிக்க போகிறேங்கிற, இந்த கலரில் இருக்க, வெள்ளையாக இருந்தால் தான்டா சினிமாவில் எடுப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் தினகர் சார் வந்து நீ கருப்பாக இருக்க, அதனால உன் என் ஷார்ட் ஃபிலிமில் உன்னை லீடாக நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி வந்து முதல் நம்பிக்கையை வந்து என் லைஃப்பில் வச்சது வந்து தினகர் சாரும், அந்த ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணது வந்து ரஞ்சித் சார். இன்னைக்கு வந்து அதே ரஞ்சித் சாரோட ப்ரொடக்ஷனில் தினகர் சாரோட டைரக்ஷனில் பாட்டில் ராதா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் இருந்தவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு ரொம்ப அந்த ஷார்ட் ஃபிலிமில் இருந்தவங்க எல்லாருமே வந்து பயங்கர பெரிய ஆளுமையாக அந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க. தினகர் சார், ஜெயண்ணா, அதே மாதிரி பாட்டில் ராதா படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபிலிமாக இருந்தது. ரொம்ப ஃபிசிக்கலி ட்ரெயின் ஆகிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோ இந்த படத்துக்காக நான் குறைச்சேன். எனக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கே என்ன அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருந்தது. அது ஏன் வந்து முக்கியமாக அந்த வெயிட் குறைக்கிறதுக்கு வந்து ஒரு டேரக்டரும் சொல்லிட்டு விட்டுருவாங்க, நீ வெயிட் குறைக்கணும் இது பண்ணணும்னு. என்னை கான்ஸ்டண்ட்டாக வந்து மானிட்டர் பண்ணி ஒழுங்காக டயட் இருக்கானா இது பண்ணுறானா அப்படின்னு அதுக்கெல்லாம் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த கோ டைரக்டர் கோபி அண்ணாக்கு வந்து thank you சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும்னு கிட்டத்தட்ட பேசணுன்ட்டு ஒரு வாரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் இந்த இடத்துக்கு வந்தோடனே எதுவுமே பேசவே முடியல. இந்த வாய்ப்பளித்த தினகர் சாருக்கும் என்னோட கூட சக நடிகர்கள் குரு சோமசுந்தரம் சார், சஞ்சனா, அவங்களெல்லாம் வந்து அவங்க கூட நடித்தது வந்து ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக நினைக்கிறேன். இங்கே நிறைய இயக்குநர்கள் இங்கே இந்த ஸ்டேஜில் இருக்காங்க. இதே மாதிரி ஒரு வெற்றிமாறன் சார் படத்தில் வந்து அவர் மேடையில் நடிகனா ஒரு நாள் பேசிட்டேன்னா, ரஞ்சித் சாரோட படத்தில் நடிகனா பேசிட்டேன்னா அன்னைக்கு பிறவி பயன் அடைஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த மேடையை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறேன். இந்த ஜம்மா படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த பாட்டில் ராதா படத்தையும் எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா வந்து இது ஒரு ஹானஸ்டான அட்டம்ப்ட். ஏன்னா இந்த படம் பார்த்துட்டு நான் வந்து அவ்வளோ அழுதேன். எனக்கு அது கிட்டத்தட்ட நைட்டு 10 மணிக்கு படம் முடிஞ்சுன்னா நைட்டு 1:30 மணி வரைக்கும் அழுதுட்டு இருந்தேன். ஏன்னா பர்சனலாக வந்து அந்த அவ்வளோ அப்படி ஒரு கனெக்ட் இருந்தது. குடினால அஃபெக்ட் ஆன ஒரு ஒரு குடும்பத்துக்கும் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபிலிமாக வந்து இது இருக்கும். இதை கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேருங்க. எவ்வளோ படங்கள் வந்தாலும் பாட்டில் ராதா ஒரு முக்கியமான ஃபிலிமாக இருக்கும். எத்தனை இயக்குநர்கள் வந்தாலும் தினகர் வந்து ஒரு முக்கியமான டைரக்டராக இருப்பாருன்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி விடைபெறுகிறேன். Thank you.
அழைக்கிறோம். ஆர்ப்பாட்டமின்றி அமைதியும் அன்பும் நிறைந்து வழிந்தோடும் தயாரிப்பாளர் நடிகர் தேனப்பன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இன்றைக்கி வந்து ஒரு படம் கண்டென்ட் இருந்ததுன்னா நிச்சயமாக வெற்றி ஆகுங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. அது ப்ரெஸ்ஸு நிச்சயமாக பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை நிப்பாட்டிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது இப்போ இதே ஒரு 10 வருஷத்துக்கு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் படங்கள் ஹிட் ஆச்சுன்னா மிஞ்சி போனால் ஒரு 4லேருந்து 5 கோடி தான் சூப்பர் ஹிட் படமே பண்ணுது. இன்றைக்கி வந்து ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா குறைஞ்சது 40லேருந்து 50 கோடி ரூபா பண்ணும். அது உதாரணத்துக்கு லப்பர் பந்து, ஒரு லவ் டுடே, இதெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டை வச்சு இல்லை, கதையை வச்சு தான். அப்போ அந்த கதையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல நம்ம ரஞ்சித் சார் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக, நான் ரொம்ப பொறாமப்படுவேன் அவரை பார்த்து. இப்போ எடுக்கிற படம் ஒன்று கூட இது வரைக்கும் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறது, சோஷியல் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல தரமான படம் எடுக்கிற கம்பெனி நீலம் ப்ரொடக்ஷன்ஸு. ரொம்ப பெருமையாக இருக்குது நாங்கள் ப்ரொடியூசர்ஸில் அவரும் எங்கள் கூட இருக்கிறதுல. அதுக்கப்புறம் என்னோடய கூட பிறந்த அண்ணன் தான் நந்தகுமார் அண்ணன், போஸ்ட் நந்தகுமார் அண்ணன். அவரோட பையன்தான் அருண் பாலாஜி. இந்த படம் கூட அவரோட சேர்ந்து தயாரிக்கல, எனக்கு இன்னும் சந்தோஷம். நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு லப்பர் பந்து மாதிரி பெரிய பேசப்பட்டு எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.